காவல்துறையும் பொதுப்பணித்துறையும் காவடி எடுக்கும் அதிசய திருவிழா. வணக்கம் நேர்களே. தலைப்பு புதுமையாக உள்ளதா? உண்மையும் அதுதான் என்பதை இந்த பதிவின் மூலம் அறியலாம். பொதுவாக மக்கள் தங்கள் வேண்டுதலுக்காக முருகப்பெருமானுக்கு காவடி எடுப்பது வழக்கமான ஒன்றாகும். ஆனால் நம் தமிழ்நாட்டில் பொதுமக்கள் நலன்களுக்காக காவல்துறையும் பொதுப்பணித்துறையும் காவடி எடுப்பது ஓர் அதிசய நிகழ்வுதானே? இன்று நேற்று அல்ல, சுமார் 200 ஆண்டுகளாக மன்னர் காலத்திலிருந்து இது தவறாமல் ஆண்டுதோறும் நடப்பது அதைவிட வியப்பு. நல்ல மழை பெய்ய வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும் என்பதற்காக பொதுப்பணித்துறையும், சட்டம் ஒழுங்கு சீராக இருக்க வேண்டும், குற்றங்கள் குறைய வேண்டும் என்பதற்காக காவல்துறையும் பொதுமக்களுக்காக வேண்டிக் கொண்டு ஆண்டுதோறும் Murugan உக்கு காவடி எடுப்பது ஒரு புதுமையான விழாதானே? வாருங்கள், அந்த புதுமையான மெய் சிலிர்க்க வைக்கும் விழாவை நீங்களும் படக்காட்சிகளோடு கண்டு மகிழுங்கள். அரசாங்கத்தின் துறைகளே காவடி எடுக்கிறது என்றால் அந்த கோயில் எவ்வளவு சிறப்பு பெற்றதாக இருக்க வேண்டும். அந்த கோயிலை பற்றி சுருக்கமாக அறிந்து கொள்வோம். அதன் பிறகு விழாவை காண்போம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலிருந்து 12 கிலோமீட்டர், தக்கலையிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருப்பது புகழ்பெற்ற குமாரகோயில் என்ற ஊரில் அமைந்துள்ள Velimalai குமாரசுவாமி மலைக்கோயிலாகும். கன்னியாகுமரி மாவட்டத்தின் பிரசித்தி பெற்ற Murugan இவரே. பழனிக்கு போகர் போல, மருதமலைக்கு பாம்பாட்டி சித்தர் போல, குமார கோயிலுக்கு குமரமுனிவர் ஐக்கியமான திருத்தலம் இதுவாகும். குறவர் குலத் தலைவன் நம்பிராஜன் வாழ்ந்த மலை, வள்ளி அவதரித்த தலம் இதுவே என தல வரலாறு கூறுகின்றது. இதே வரலாறு வேலூர் மாவட்டம் வள்ளிமலைக்கும் உள்ளது இங்கு நினைவு கூறத்தக்கது. என்றாலும் குமாரகோவிலில் வள்ளிச்சுனை, வள்ளி ஒளிந்திருந்த வள்ளி குகை, விநாயகர், Murugan, வள்ளியம்மை புடைப்புச் சிற்பங்கள், வள்ளி திருமண மண்டபம் என அனைத்து தடயங்களும் இக்கோயிலை அடுத்துள்ள Velimalai யில் இருப்பது இவற்றை உறுதி செய்வதாகவே உள்ளது. தமிழ்நாட்டில் அறுபடை வீடுகள் அடையாளம் காணப்பட்ட போது இந்த தலம் கேரளத்தில் இருந்ததால் குமாரகோவில் அறுபடை வீடுகள் பட்டியலில் சேர முடியாமல் போனது. மலை மேல் வீற்றிருக்கும் Murugan 8 அடி உயரத்தில் கிழக்கு நோக்கி காட்சி தர, அவரின் இடதுபுறத்தில் 6 அடி உயரத்தில் வள்ளியம்மை நாணத்தோடு காட்சி தரும் கோலம் நம்மை மெய் சிலிர்க்க வைக்கின்றது. சிறிய மலை மீது கோயில், சுற்றிலும் அழகான மலைத்தொடர்கள், இயற்கை சூழ்ந்த பகுதியிலே முருகப்பெருமான் காட்சி தருகின்றார். வைகாசி விசாகத்தன்று 10 நாட்கள் திருவிழா, பங்குனி மாதத்தில் அனுஷ நட்சத்திரத்தன்று 7 நாட்கள் திருக்கல்யாண உற்சவம், ஆவணி கடைசி வெள்ளியன்று புஷ்பாபிஷேகம், கார்த்திகை கடைசி வெள்ளியில் காவடி திருவிழாவும் வெகு சிறப்பாக நடைபெறுகின்றன.
சேய் தொண்டரான திருஞான சம்பந்த தேசிகருக்கு வள்ளியம்மை காட்சி தந்த தலம் இது. இந்த Murugan இடம் வேண்டுதலால் பிறந்தவர் திருவிதாங்கூர் மன்னரின் வீர தளபதி, ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய வேலுத்தம்பி என்பது வரலாறு. பதவியில் இருந்தபோதே தன் இஷ்ட தெய்வம் Velimalai Murugan ஐ தரிசிக்க ஏதுவாக 1808ஆம் ஆண்டில் திருவனந்தபுரம் தம்பானூரில் குமாரசுவாமி கோயிலை அமைத்துக் கொண்டது இவரின் முருக பக்தியை உணர்த்தும் வரலாறாகும். தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு வேண்டிய வரமருளும் தெய்வமாக இவர் விளங்குகின்றார். குறிப்பாக விவசாயம், திருமணம், குழந்தை பேறு, கல்விப்பேறு இவற்றை வழங்குகின்ற கண்கண்ட தெய்வமாக விளங்குகின்றார். வெள்ளிக்கிழமைகளில் இவ்வாலய அடிவாரத்தில் வழங்கப்படும் கஞ்சி பிரசாதம் நோய் தீர்க்கும் அருமருந்தாகும். இனி இப்பெருமைமிக்க காவடி உற்சவத்தை பார்க்கலாம். காவல்துறை என்பது சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதும் குற்றங்களை தடுப்பதுமே இவற்றின் முக்கிய பணிகளாகும். இது ஒருபுறம் இருக்க, சட்டம் ஒழுங்கு சீராக இருக்க வேண்டும், குற்றங்கள் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டுதோறும் கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை காவல் நிலையத்தில் காவடிகளை தயார் செய்து அங்கே வழிபாடுகள் செய்கின்றனர். இந்த ஆண்டு கூடுதல் சிறப்பாக காவடி கட்டும் விழாவில் திருவிதாங்கூர் மன்னரின் வாரிசு ஆதித்ய வர்மா மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கதாகும். தக்கலை காவல் நிலையத்தில் காவடி வழிபாடுகள் முடிந்த பிறகு பால் குடத்தை யானை மீது ஏற்றி காவலர்கள் காவடிகளை சுமந்து ஆட்டமாடி பாட்டுப்பாடி தக்கலை அரசு அலுவலகங்கள் மற்றும் நீதிமன்ற அலுவலகம் செல்வார்கள். அங்கே இவர்களுக்கு மரியாதை செய்யப்படும். அதன் பின்பு அவர்கள் குமார கோயிலுக்கு நடைப்பயணம் மேற்கொள்வார்கள். இதேபோல பொதுப்பணித்துறையும் மாதம் மும்மாரி மழை பொழிந்து விவசாயம் செழித்து மக்கள் நலமோடு வாழ வேண்டும் என பொதுமக்களுக்காக வேண்டிக் கொண்டு தக்கலை பொதுப்பணித்துறை நீர் ஆதார பிரிவு அலுவலகத்தில் இருந்து காவடி எடுக்கின்றனர். இந்த வழக்கம் இன்று நேற்றல்ல. கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கூரில் மன்னராட்சியில் இருந்த காலத்தில் இருந்து மன்னரால் தொடங்கி வைக்கப்பட்டு ஆண்டுதோறும் நடந்து வருகிறது. குமரி தந்தை மார்ஷல் நேசமணி அவர்களின் போராட்டத்தால் 1956ஆம் ஆண்டு நவம்பரில் கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டோடு இணைந்தது. என்றாலும் அந்த பாரம்பரிய வழிபாடு இன்றும் தொடர்ந்து வருவது பாராட்டத்தக்கதாகும். இந்த விழா ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையன்று நடைபெறும். இந்த விழாவில் இப்பகுதியைச் சுற்றியுள்ள தமிழகத்து பக்தர்கள் மற்றும் கேரள மாநிலத்து மக்கள் என அனைவரும் தங்களின் வாழ்விற்கும் தங்கள் குடும்ப நல்வாழ்விற்கும் வேண்டிக் கொண்டு பால்குடம் சுமந்து வருவார்கள். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சந்தன காவடி, வேல் காவடி, சூரிய காவடி, தொட்டில் காவடி, விளக்கு காவடி என பல்வேறு விதமான காவடிகளை Murugan ஆலயத்திற்கு கொண்டு செல்வார்கள். பால்குடம் சுமந்த யானையோடு வரும் காவல்துறை பால்குட அபிஷேகமே முதல் அபிஷேகமாக Velimalai Murugan உக்கு நடத்தப்படுகிறது. இதைத் தொடர்ந்து பொதுப்பணித்துறை மற்றும் அனைத்து பக்தர்களின் பால் குடங்களின் அபிஷேகங்கள் நடைபெறும்.
கம்பீரமான யானை பால்குடத்தை சுமந்து செல்ல காவலர்கள் இசையோடு ஆடும் காவடி ஆட்டத்தை பாருங்கள். காவலர்கள் அனைவருமே பக்தர்களாகவே மாறி நம்மை பிரமிக்க வைக்கின்றார்கள். தமிழ்நாடு மற்றும் கேரள மாநில பொதுமக்களும் சற்றும் சளைக்காமல் நடத்தும் பறவை காவடி ஆட்டங்களும் நம்மை மெய் சிலிர்க்க வைக்கின்றன. இந்த விழா குறித்த பெருமைகளை கூறுகின்றார் ஆலய கமிட்டி தலைவர்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மிக புகழ் வாய்ந்த திருத்தலத்தில் குமாரவேல் Velimalai குமாரவேல் குமாரசாமி திருக்கோயில் ஒன்றாகும். இங்கு கார்த்திகை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அரசு அலுவலகங்கள், அதாவது பொதுப்பணித்துறையை சார்ந்த அதிகாரிகளும் காவல்துறையை சார்ந்த அதிகாரிகளும் விரதமிருந்து காவடிகள் எடுத்து நடைபயணமாக வந்து கொண்டிருக்கின்ற ஒரு மரபும் அன்று மகாராஜா காலத்திலிருந்தே நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வாகும். பலமுறை தடுப்பதற்காக முயற்சி இருந்தாலும் கூட மகாராஜாவுடைய அனுமதியோடு இந்த காவடி திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று யானை மீது அந்த காவல்துறை அதிகாரிகள் பால்குடத்தை ஏந்தி வருகின்ற நிகழ்ச்சியும், அதே போன்று காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் விரதம் இருந்து பூஜை இருந்து நடைபயணமாக வருகின்ற காவடி திருவிழாவின் போது கார்த்திகை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை தமிழகத்திலேயே பாரதத்திலே அரசு அதிகாரிகள் காவடி எடுப்பது என்பது இந்த குமாரகோவில் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வளவு புகழ் வாய்ந்த ஆலயம் கேரள அரசுடைய மரபுப்படி பூஜைகளும் விழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் கார்த்திகை நட்சத்திரம் செய்து வருகின்ற காரணத்தால் இரவு வள்ளி தேவியை முருகப்பெருமான் வீதி உலா வந்து சொக்கப்பனை கொளுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியானது மிக சிறப்பாக இங்கே நடைபெறும். அதே போன்று இன்றைய தினம் நீங்க அத்தனை பேர் பார்த்திருப்பீங்க, தொட்டில் காவடி, பறக்கும் காவடி, வேல் காவடி, புஷ்ப காவடி போன்ற பல்வேறு விதமான காவடிகள், நூற்றுக்கணக்கான காவடிகள் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை முருக பக்தர்கள் வருவதிலிருந்து பயபக்தியோடு வணங்கி செல்கின்றார்கள். அவர்கள் நினைக்கின்ற காரியங்கள் அத்தனையும் வெற்றிகரமாக நடைபெறுகிறது என்பது மரபு. அதே போன்று காவல்துறையினர் அவர்கள் சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டும், நம் மாவட்டம் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் எடுக்கின்றார்கள். அதே போன்று வளர்ச்சியை பெருக வேண்டும், அச்சம் இல்லாமல் மக்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் காவல் எடுத்து வருகிறார்கள்.
தக்கலை குமாரகோவில் வழித்தடத்தில் உள்ள புலியூர்குறிச்சி விவசாயிகளும் பொதுமக்களும் காவடி எடுக்கும் பக்தர்களை வரவேற்கும் விதமாக சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவுக்கு வாழைக்குலை கொண்ட வெவ்வேறு விதமான வாழை மரங்களை வரிசையாக கட்டி வைத்து வரவேற்பளிக்கின்றனர். இதில் தோப்பு கிராம மக்களும் பங்கேற்கின்றனர். மக்கள் தங்கள் குறை தீர காவல்துறையையும் பொதுப்பணித்துறையையும் நாடுவது வழக்கமான ஒன்று என்றாலும் மக்கள் நலமோடும் வளமோடும் வாழ்வதற்காக காவல்துறையும் பொதுப்பணித்துறையும் காவடி எடுத்து வேண்டிக் கொள்வது புதுமையானது மட்டுமல்ல, போற்றத்தக்க ஒரு செயலும் ஆகும் என்றால் அது மிகையல்ல. வாழ்க காவல்துறை, வாழ்க பொதுப்பணித்துறை, வளரட்டும் அவர்களின் பொதுச் சேவைகள். நேர்களே, இந்த புதுமையான பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற அரிய பதிவுகளை பெற நோட்டிஃபிகேஷன் பெல்லை அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.